Hello friends, welcome to our channel. நீங்கள் பார்த்துட்ருக்கிறது நம்ம Uzhavan Paathai. இது எல்லாமே ஒரு ரெண்டு செடியோட சீட்ஸ் அப்படின்னா நம்பவே முடியாதுங்க. ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா, நம்மளோட தோட்டத்தில் இதுதான் ஃபஸ்ட்டு டைம் நம்மளோட தோட்டத்தில் முள்ளங்கியோட விதைகள் வருது. இது வந்து ஒயிட் கலர் முள்ளங்கியோட விதைகள்ங்க. இது ஒரு செடியிலேருந்து வரத வர விதைகள். ஒவ்வொரு விதையும் நல்ல தடிமனாக இருக்குங்க. ஒவ்வொரு காயுமே நல்ல சத்தாக பெருசு பெருசாக இருக்குது, பார்த்திங்கன்னா தெரியும். அதே மாதிரி இது ஃபுல்லாக அந்த சிவப்பு முள்ளங்கி இருக்கும் இல்லைங்களா, அதோட விதைகள் ஃபுல்லாகவே இருக்குங்க. நம்ம வெள்ளை வெள்ளை முள்ளங்கியை காட்டிலும் சிவப்போடது ரொம்ப அதிகமான காய்கள் விற்குது. ஆனால் விதைகள் வந்து கொஞ்சம் சிறு விதைகளாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஏன்னா வெள்ளை முள்ளங்கியோடது வந்து நல்லா பீன் மாதிரி கொஞ்சம் நல்லா குண்டு குண்டாக இருக்குது, பார்த்திங்கனாலே தெரியும். எல்லா வெள்ளை முள்ளங்கியோடதுமே கொஞ்சம் பெருசு பெருசாக தான் இருக்குது. ஆனால் சிவப்பு முள்ளங்கி இது அந்த மாதிரி இல்லைங்க. ஆனால் காய் வந்து இது வ இது கொஞ்சம் நல்லா கேப் விட்டு பிடிச்சிருக்கு. ஆனால் இது அப்படி இல்லை, ஒரு மாதிரி ரொம்ப கொச கொசன்ன மாதிரி தாங்க பிடிச்சிருக்கு சீட்ஸ் ஃபுல்லாகவே. இது வந்து இதுதான் நம்மளோட தோட்டத்தில் ஃபஸ்ட் டைம். இது வந்து நம்ம ஆடிப்பட்டத்தில் வைக்கும்போது காய்கள் வருமானா அந்தளவுக்கு வராதுங்க. ஏன்னா தண்ணி மழை இருந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்றனாலையும், அடுத்து வின்டர் சீசனில் தான் அந்த இது இருக்குது அப்படின்றனாலையும் அந்தளவுக்கு காய்கள் வரதில்லை. நம்ம வந்து தைப்பட்டத்தில் மலை காய்கறிகளை ஊனவே கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நாற்பத்தஞ்சு நாள் பயிர் தான் அப்படின்றனால நான் பனி ரொம்ப லேட்டாக தான் வந்தது இல்லைங்களா இந்த வருஷம், அதனால் சரின்ட்டு ஊனினேன். ஆனால் ரெண்டு மூணு காய் தான் அறுவடை பண்ணேன். அடுத்து எல்லாமே உள்ளேருந்து முள்ளங்கியோட பூக்கள் வர ஆரம்பித்தனால அப்படியே விட்டுட்டேன். சரி விதைகளுக்காக விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையாக இது என்னோடய ட்ரை அப்படின்னு சொல்லி சொல்லலாங்க. இதில் எனக்கு நிறைய ஒரு பெரிய லெசன் அப்படின்னா, நம்ம இதுலேயும் முள்ளங்கிலையும் விதை எடுக்க முடியும் அப்படின்றது எனக்கு ஒரு பெரிய லெசனாக இருந்தது. வேறு யாராவது நீங்கள் ஏதாவது இந்த மாதிரி ட்ரை பண்ணியிருக்கீங்களா? நீங்கள் ஏதாவது காய்கள்லேருந்து இந்த மாதிரி விதைகளை நீங்களே அறுவடை பண்ணியிருக்கீங்களா அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இது எப்படி இருக்குது அப்படின்றதையும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.